மார்த்தாண்டம் அருகே ஓரினச்சேர்க்கைக்கு வற்புறுத்தி வாலிபரை தாக்கி நகையை பறித்த கும்பல். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய வாலிபர் ஒருவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சமூக வலைத்தளம் மூலம் அவருக்கு பெண்டர் பென் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் வேலை பார்த்து வந்த வாலிபர் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இதையறிந்த பெண்டர் பென் அந்த வாலிபரை இரவு பத்து மணிக்கு மார்த்தாண்டம் அருகே உள்ள கல்லுக்கட்டி என்னும் இடத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். அப்போது வாலிபர் அந்த இடத்திற்கு சென்றபோது, அங்கு பெண்டர் பென் அவரது நண்பர் ஒருவருடன் காத்திருந்தார். பின்னர் அவர்கள் திடீரென அந்த வாலிபரை ஓரினச்சேர்க்கைக்கு வற்புறுத்தியுள்ளனர். ஆனால் அதற்கு வாலிபர் மறுப்பு தெரிவிக்கவே, புதரில் மறைந்திருந்த மேலும் இரண்டு பேர் அங்கு வந்து கும்பலாக சேர்ந்து வாலிபரை மிரட்டி தாக்கியுள்ளனர். பின்னர் அவர்கள் வாலிபர் அணிந்திருந்த ஒன்றரை பவுன் நகையை பறித்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதுகுறித்து அந்த வாலிபர் மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் பெண்டர் பென் உள்பட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகிறார்கள்.